ஆனால் சார், ஹரி கார்ஸ்லேருந்து ஹரி பேசுகிறேன். பண்ண வண்டி பண்ணால் Tata Indica சார். நிறைய பேர் Tata Indica கேட்டீங்க. ஏற்கனவே 2017 ஒன்று போட்டிருந்தேன், நிறைய ஃபோன் கால்ஸு. அதே போல் அந்த 2017 ஏன் ரேட்டு கம்மியாக போட்டு இது கொஞ்சம் அதிகமாக போட்டு நிறைய பேர் கேட்பீங்க. நீங்கள் கேட்காதுன்னே சொல்லிடுறேன். அது வந்து CR4 engine, இது வந்து TDI. TDI 2016, மூணு ஓனரு, 2031 வரையும் FC கரண்ட்ல இருக்கிற வண்டியை. அதுவும் TDI engine, low budget, front tyre ரெண்டு டயர் புது டயர், அவுட்லுக்கு தெளிவான வண்டியை வெறும் 1,29,000 தான் சொல்கிறேன். அது கூட ஃபிக்ஸட் இல்லை. வாங்க, சின்ன விஷயத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். பாருங்க, அவுட்லுக்கு பாருங்க, தெளிவாக இருக்கும் சார். ஃப்ரண்ட் டயர் பாருங்க, புது டயர் சார். அதோட பார்த்தா நம்ம இண்டிகா பார்த்தோம்னா மட்டும் நிற்காது, உடனே போயிடும். இப்போ கூட ஒரு கஸ்டமர் வீடியோ போடணும்னே கேட்டார். தயவுசெய்து வந்துட்டு நேரில் வந்துருன்னு சொல்லிட்டேன். வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணிட்டு இந்த வண்டி இருக்கான்னு கேட்டு சொன்னேன். அதில் அட்ரஸ் பார்த்தீங்கன்னா ஆற்காடு ஹரி கார்ஸ். ஆற்காடுலேருந்து பார்த்தீங்கன்னா பக்கமே தான். நம்ம அட்ரஸ் வந்து இப்போ மாற்றி வச்சு, ஏற்கனவே வில்லேஜ்லேருந்து இப்போ வந்து ஆற்காட்டில் பக்கத்தில் இருக்குது. ஆற்காடு பைபாஸ் கருப்புசாமி கோயில் எதிரில் இருக்குது. நீங்கள் ஆற்காடு வந்து கருப்புசாமி கோயில் எங்கன்னு கேட்டால் சொல்லுவாங்க. அது எதிரிலே ரைட் சைட்லேயே இருக்குது, பக்கத்துலேயே தான் இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அதே மாதிரி ரேட்டு எதுவுமே ஃபிக்ஸடில் ரொம்ப அதிகமாக கம்மி பண்ண முடியாது. இண்டிகா கொஞ்சம் இப்போ ரொம்ப டிமாண்டாகவே இருக்குது. பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஷாப் வீடியோ போட்டிருந்தேன். ஷாப் வீடியோ போட்டு ஒரு நாலு வண்டி உடனே கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்கோடா ஒன்று போட்டிருந்தேன். முன்னாள் ஸ்கோடாவும் குத்தாச்சு. அதையும் நம்பி போனால் இருக்குது. வண்டி வந்தால் உடனே போயிடுது. அதனால சொல்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா Tata Indica 2016, மூணு ஓனர், FC கரண்ட்ல இருக்கிற வண்டி, அவுட்லுக் வண்டி, தெளிவான வண்டி. ஃப்ரண்ட் டயர் ரெண்டு டயருமே புது டயர். நீங்கள் டயர்லாம் மாற்றின வச்சு பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கும் சார். வீடியோ தயவுசெய்து ஃபுல்லாக பாருங்கள். நான் இருக்கிற உண்மை கரெக்டாக வீடியோவில் சொல்லுவேன். நிறைய பேர் டீட்டெயில் மறுபடியும் கேட்குறீங்க என்கிட்ட. வீடியோ ஒரு முறை ஃபுல்லாக பார்த்து லைன் வாங்க. அதே போல் நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் இல்லை, ரெடி கேஷ் தான் எல்லாமே. கஸ்டமர் வண்டி தான், கமிஷன் பேஸ் தான் மாட்டுது. அதையும் நான் பல முறை சொல்லியாச்சு. ரெடி எல்லாமே ரெடி கேஷ் தான். உங்ககிட்ட வண்டி இருந்தாலும் விடுங்க, நம்ம பார்க்கிங் சேல் பண்ணி தரோம் கமிஷன் பேஸில். பாருங்க, அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். சின்ன வேலை எதுவுமே இருக்காது. அவுட்லுக் அந்தளவுக்கு சுத்தமாக தெளிவாக இருக்கும். 2016, அதுவும் லோ பட்ஜெட் தான். வெறும் 1.29 தான். அதுவும் சின்ன வித்தியாசம் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். அவுட்லுக் பார்த்தா இன்டீரியர் காமிச்சிடும் சார். அதில் பார்த்தா வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு அப்போ அடுத்தடுத்த வீடியோ வரும். வீடியோ தயவுசெய்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காம அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ வரும். பாருங்க, அவுட்லுக் பாருங்க, தெளிவாக இருக்கும். டேஷ்போர்ட்லாம் சுத்தமாக இருக்கும். ஏசி மட்டும் வேலை பார்க்கணும் சொல்லிடுறேன். அவுட்லுக் பாருங்க, தெளிவாக, சீட் கவர் எல்லாமே நல்லா இருக்கும். Audio working, back seat cover, front seat cover, mat எல்லாமே சுத்தமாக தெளிவாக இருக்கும் வண்டி. தெளிவான வண்டி 16. நீங்கள் எங்கேனாலும் செக் பண்ணி பாருங்க. இதே ஒன்றரை பட்ஜெட் சொல்லியிருப்பாங்க. நான் வெறும் 1.29 தான் சொல்கிறேன். ரொம்ப அதிகமாக பண்ண முடியாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஒரு சின்ன வித்தியாசம் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன் சார். தயவுசெய்து அங்கேருந்து ஃபைனல் ரேட்டு கேட்காதீங்க. கேஷோட நேரில் வந்துருங்க. என்னால் எவ்வளோ பண்ண முடியும் அவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரேன். மட்டும் நான் அட்ரஸ் நான் தெளிவாக சொன்னேன். ஆற்காடு ஹரி கார்ஸ், ஆற்காடுலேருந்து பக்கம் தான், கருப்பு சாமி கோயில் எதிர்க்க. தயவுசெய்து இந்த வண்டி டேட்டோட போட்டிருப்பேன். என்ன வண்டி இருக்குன்னு பாருங்க. இந்த வண்டி இருக்கான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டு வாங்க. 2016, FC கரண்ட்ல இருக்கிற வண்டி, ரெண்டு டயர் புது புது டயரு, டிங்கர் வேலையெல்லாம் சுத்தமான வண்டி, அவுட்லுக்கு தெளிவான வண்டி. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். வெறும் 1,29,000 தான் சொல்கிறேன். வாங்க, என்னால் முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். Okay, thank you.